கொரோனா மாதிரியே சில சமயம் எந்த சிம்டம்ஸுமே இல்லாம ஒரு மனுஷனை, குறிப்பா குடும்ப தலைவனை வேரோட சாய்க்கிற இன்னொரு விஷயமும் இருக்கு. மன அழுத்தம் தான் அது. இந்த மன அழுத்தத்தை சரியான நேரத்துல கண்டுபிடிச்சு அதை சரி செய்யற முயற்சியில குடும்பம் இறங்கல அப்படின்னா நாளடைவுல இது ஒரு சைலண்ட் ஹார்ட் அட்டாக்கா கூட மாறக்கூடும். அன்பு, பாசம், காதல் இதை மட்டும் கிடையாது, மன அழுத்தத்தையோ அல்லது மன பாரத்தை கூட அவ்வளவு சுலபமா ஆண்கள் வெளிப்படுத்திட மாட்டாங்க. எல்லாத்தையுமே தனக்குள்ள வச்சுக்கிறது, நம்மளே சமாளிச்சுக்கலாம், தானே சமாளிச்சுக்கலாங்கிற எண்ணத்துல ஆண்கள் தனக்குள்ளேயே அழுத்தி அழுத்தி வச்சுப்பாங்க. ஒரு காலகட்டத்துல அதனுடைய அழுத்தம் தாங்காம அது வெடிச்சு வெளியில செதறும் பொழுது அந்த பாதிப்புக்கு ஆளாறது அந்த குடும்ப தலைவன் மட்டும் கிடையாது, அவரோடு சேர்ந்து மொத்த குடும்பமும் அந்த பாதிப்புக்கு ஆளாகும். அப்படின்னா சத்தமே இல்லாம ஒரு குடும்ப தலைவனை வேரோட சாய்க்கிற இந்த மன அழுத்தத்துக்கு மருந்தே இல்லையா அப்படின்னு கேட்க தோணும். கண்டிப்பா மருந்து இருக்கு. அந்த மருந்தும் அந்த குடும்ப தலைவனோட குடும்பத்திலேயே தான் இருக்கு. நம்பிக்கை, இதுதான் மிகச்சிறந்த மருந்து. நம்பிக்கை அப்படிங்கிற அந்த மருந்தை குடும்ப தலைவனுக்கு எப்படி தரது? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடாம, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆர்கியூ பண்ணாம, நான் இருக்கேன், நாங்க இருக்கோம் அப்படின்னு குடும்பத்தார் ஒருத்தொருத்தரும், குறிப்பா குடும்ப தலைவி தன்னுடைய ஒரு ஒரு செயல்லையும் தன்னுடைய ஒரு ஒரு வார்த்தையிலையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதுதான் அந்த சிறந்த மருந்து. நாம மனசு விட்டு பேசும்போதுதான் அவங்களுடைய மனசு விட்டு போகாம இருக்கும். நாம தன்னம்பிக்கை தரும்போதுதான் அவங்க தளர்ந்து போன மனசு மீண்டும் நம்பிக்கையோடு துளிர்த்து எழ ஆரம்பிக்கும். இந்த பேண்டமிக்ல குருவி மூக்கால சேர்த்த மாதிரி சேர்த்த நகையும் நம்ம சேர்த்து வச்சிருந்த கொஞ்சம் சேமிப்பு பணமும் கண்டிப்பா கரைஞ்சு போயிருக்கும். அது உண்மைதான், அதை மறுக்கிறதுக்கே இல்லை. ஆனா இதெல்லாம் நமக்கு சம்பாரிச்சு நம்மளோட சேர்ந்து இதெல்லாம் சம்பாதிக்க நமக்கு உறுதுணையா இருந்த நம்ம கணவனுடைய உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் கரைஞ்சு போலாமா? இந்த மாதிரி நேரத்துல அவங்கள குவாரண்டைன் பண்ணாம அவங்களுடைய எமோஷனல் வென்டிலேட்டரா இருக்க வேண்டியதுதான் ஒரு ஒரு குடும்ப தலைவியினுடைய தலையாய கடமை. வெற்றி பெற ஒரு ஒரு ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா இந்த பேண்டமிக்ல துவண்டு போற ஒரு ஒரு குடும்ப தலைவனும் திரும்பி மீண்டு எழுந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த குடும்ப தலைவனுக்கு பின்னாடி குடும்ப தலைவி நிச்சயமா இருக்கணும். So let us support our men.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.